உங்கள் மகனை நச்சு பழக்கத்திலிருந்து மீட்க நீங்கள் என்ன செய்தீர்கள்?
என்னோட மகன் வந்து சென்னையில் வந்து ஐடி கம்பெனியில் வந்து வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. அங்கே வந்து எங்களுக்கு சிகரெட் பழக்கம், குடிப்பழக்கம் எங்களுக்கு வந்து அடிமையாயிட்டாங்க. ஒரு நாள் அவங்களோட ட்ரெஸ்ஸில் எங்கள் வீட்டில் போட்டல், சாராயத்து போட்டல் பார்த்தேன். நான் ரொம்ப பயந்துக்கிட்டேன். பையன் இப்படி குடிச்சிட்டு இருந்தான்னா நுரையீரல் கல் ஈரல் கெட்டு போயிரும்னு ரொம்ப பயந்துக்கிட்டேன். கடைசி வேலை இது பண்ண பையனுக்கு addictionkiller வந்து புக்கிங் பண்ணி வாங்கி கொடுத்தேன். பையனுக்கு சாப்பாட்டில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு தந்து சாப்பிட்டு குடி பழக்கம் சிகரெட்டு பழக்கம் விட்டுட்டான். ரொம்ப நன்றி இதுக்கு. பையன் வந்து இப்போ addictionkiller வந்து அவனே தானே எடுத்துக்கிறான். இப்போ தானே சாப்பிட்றான். இப்போ உடம்பு நல்லா இருக்குது.
அவங்களா விரும்பி விடணுன்னும் போது அவங்களே சாப்பிடலாம். அது முடியாதவங்க வீட்டில் இருக்கிறவங்க நம்ம வாங்கிட்டு தினமும் ஒரு வேளை, ஒரு நாளைக்கு ஒரு வேளை அந்த பவுடர் கலந்து கொடுக்கலாம். தொடர்ந்து எடுக்க எடுக்க அவருடைய மாற்றம் உங்களுக்கே தெரியும், அவருக்கும் உடல் ரீதியாக தெரியும். களைப்பு இருக்காது, உடல் ஆரோக்கியமாக இருக்கும். மற்றபடி அந்த குடியினால் வரக்கூடிய பாதிப்புகள், எந்த பாதிப்பு இருந்தாலும் அது இயற்கையான முறையிலேயே சரியாயிடும். இப்போ இந்த addictionkiller வந்ததுக்கப்புறமும் நிறைய பேருக்கு இந்த குடிப்பழக்கம் விட்டுட்டு இருக்காங்க, நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்காங்க. பொதுவாக இந்த குடிப்பழக்கத்துலேருந்து விடுபடுறதுங்கிறது அவர் சாதாரண விஷயம் இல்லை. அதை விட முடியாத ஒரு, அவங்களுக்கும் தெரியும், பழக்கத்தை விட முடியலன்னு வருத்தப்படுறவங்களுக்கும் இப்போ இந்த addictionkiller ஒரு பெரிய மருந்து. உணவுன்னு சொல்லலாம், மருந்துன்னு சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய இந்த addictionkiller உங்களுக்கு அறிமுகப்படுத்தல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
தள்ளாட வைக்குதா? போதை பழக்கம் உங்க வாழ்க்கையை ஒண்ணும் இல்லாம பண்ணுதா? எவ்வளவோ முயற்சி பண்ணியும் போதை பழக்கத்திலிருந்து வெளியில வர முடியலையா? கவலை விடுங்க, வந்தாச்சு addictionkiller. போதை பழக்கத்தினால பாதிக்கப்பட்ட பல லட்சம் குடும்பங்களை மீட்டெடுத்த addictionkiller இப்போ இன்னும் ஆற்றல் மிகுதியா வந்திருக்கு. 100% natural, 100% no side effects, அரசாங்கத்தின் தரச் சான்றிதழ் பெற்றது. சில வாரங்களிலேயே பலனளிக்கும். இழந்த உங்க வாழ்க்கை திரும்ப கிடைக்கும். addictionkiller உடனே ஆர்டர் பண்ணுங்க. addictionkiller குடிப்பழக்கத்துக்கு குட் பை. வணக்கம். தினமும் செய்திகளை பார்க்கும்போது கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, திருட்டு, விபத்து இப்படி நிறைய பார்க்கிற படிக்கிற நமக்கு இது வெறும் செய்தி. ஆனா பாதிக்கப்படுறவங்களுக்கு இது ஈடு செய்ய முடியாத இழப்பு. இப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் முக்கியமான அடிநாதம் ஒன்னே ஒண்ணுதான், போதை. ஆமா, நான் மேல சொன்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் 90% காரணம் குடி மற்றும் போதை பழக்கம். இது சமுதாயத்தை நேரடியாக பாதிக்கிற பிரச்சனை. இது போக குடி ஒவ்வொரு குடும்பத்தையும், குறிப்பா பெண்களை மறைமுகமா பெரிய அளவுல பாதிக்குது. குடி ஒரு சமுதாய பிரச்சனை. 10 வருஷத்துக்கும் மேல பல லட்சம் மக்களோட வாழ்க்கையை மாத்தின addictionkiller இப்போ உங்களோட வாழ்க்கையை மாத்த வந்திருக்கு. மாறி வரக்கூடிய போதை பழக்கங்களுக்கு ஏற்ற மாதிரி தன்னையும் புதுசா மாத்திக்கிட்டு இன்னும் அதிகமான ஆற்றலோட வந்திருக்கு இந்த addictionkiller. போதைன்றது குடி மட்டும் இல்லைங்க, புகையில, பான், பாக்கு, சிகரெட்டு இப்படி எல்லாமும் தான். இது எல்லாத்துலேருந்து விடுபட ஒரே தீர்வு addictionkiller.